ஐந்தாம் நாள் திருவிழா எவ்வாறு நடைபெற்றிருக்குது? வணக்கம் உறவுகளே, இந்த காணொலியில் வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து நல்லூரில் ஐந்தாம் நாள் திருவிழா எவ்வாறு நடைபெற்றிருக்குது, எவ்வாறு சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து இன்றைய திருவிழாவில் வந்து நடைபெற்றதுக்கு என்ன வாகனத்தில் வந்து சுவாமி வந்திருக்கு என்று சம்பந்தமான சகல விஷயங்களையும் வந்து பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். மக்கள் எல்லோரும் அந்த வருகையை எதிர்பார்த்து பார்த்த வண்ணம் உள்ளார்கள். அன்ன பட்சியில் நின்று சுவாமியானது எழுந்தருளி வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்க முடியும். அன்னப்பட்சியில் சுவாமி எழுந்தருளி மிக அழகாக வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். மக்கள் எல்லோரும் மிகவும் ஒரு ஆறு வாரமாக அந்த காட்சியை வந்து ரசித்து கொண்டிருக்கின்றார்கள். மேளதாளம் முழங்க சுவாமி வருகின்ற அந்த காட்சி.
பக்தர்கள் புடை சூழ முருகப் பெருமான் அன்னப்பட்சி வாகனத்தில் வந்து எழுந்தருளி வருகின்ற அந்த காட்சி பார்ப்பதற்கே மிகவும் ஒரு பக்தி மயமாக உள்ளது.
அடியவர்கள் ஒவ்வொரு நாளும் முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக மிகவும் பக்தியோடு இந்த மாலை பொழுதிலே வருகின்ற அந்த காட்சி. அதேபோல் முருகப்பெருமான் வருவதற்கான இடத்திலே வந்து அந்த கயிறை வந்து சிறியவர் முதல் பெரியவர் வரை பிடித்து வரும் அந்த காட்சியும் வந்து மிகவும் ஒரு சிறப்பான ஒரு காட்சியாகவே காணப்படுகின்றது.
சுவாமியானது ஆடி அசைந்து ஒவ்வொரு நாளும் ஆறு மணிக்கு வீதி உலா வந்து ஆறு முக்கால் அந்த மாதிரியான நேரத்துள் வீதி உலாவை முடித்து கோயிலுக்குள் செல்லும் அந்த காட்சியானது வந்து இடம்பெறும். அதே போல் மேள தாளம் முழங்க இந்த ராஜகோபுரத்தை நோக்கி நகர்ந்த வண்ணம் முருகப்பெருமான் வந்து கொண்டிருக்கின்றார். இதே இடத்தில் தேவாரம் திருப்புகழ் இசைத்து அது கேட்பதற்கே மிகவும் ஒரு பக்தி உணர்வாக இருக்கும். அந்த ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு இந்த ராஜகோபுரத்தில் நிகழும். இது பார்ப்பதற்கே ஒரு சிறப்பானதாக இருக்கும்.
என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ, சிந்தா குலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ, சிந்தா குலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. கந்தா கந்தா குமரா கந்தா குமரா மறை நாயகனே. கந்தா குமரா மறை நாயகனே, என் தாயும் நீ கந்தா, எனக்கருளும் தந்தையும் நீ கந்தா, என் தாயும் நீ கந்தா, எனக்கருளும் தந்தையும் நீ கந்தா, அருளும் தந்தை நீ கந்தா, சிந்தா குலமானவை தீர்த்து சிந்தையிலே தோன்றும் எனது சிந்தையிலே நற்சிந்தையிலே தோன்றும் ஆகுலம் விருப்பங்களை தீர்த்து வைத்து என்னை யாழ் கந்தா வேலவனே கந்தா கதிர்வேலவனே கந்தா உமையாள் மைந்தா கந்தா உமையாள் மைந்தா மறை நாயகனே மறை நாயகனே. ரிக்வேதம் யஜுர்வேதம் சாமவேதம் அதர்வண வேதம் என்று சொல்லப்படுகின்ற மறை நான்கிற்கும் வேதம் நான்கினுக்கும் நாயகமாக வீற்றிருக்கும் கந்தா சிந்தா குலமானவை தீர்த்தனையாள் கந்தா சிந்தா குலமானவை தீர்த்தனையாள் கதிர்வேலவனே சிந்தா குலமானவை தீர்த்தனையாள் கந்தா எந்தாய் நீ கந்தா எந்தாய் நீ கந்தா என் தந்தை நீ கந்தா வேலவனே நீதான் எந்தாய் கதிர்வேலவனே நீதான் எந்தாய் கதிர்வேலவனே நீதான் என் தந்தை என் சிந்தை ஆகுலம் தீர்த்து என்னை ஆளும் கந்தா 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 கதிர்வேலவனே என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையால் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறை நாயகனே.
மிகப்பெரிய ஒரு வீதி, பரந்த அந்த வீதியிலே முருகப்பெருமான் ஆடி அசைந்து வரும் அந்த காட்சி என்ன பற்றி அந்த மிக சிறப்பாக அந்த வாகனமானது வடிவமைக்கப்பட்டுள்ளது.
ஒவ்வொரு ராஜகோபுரத்துக்கும் அருகாமையில் சுவாமி அந்த கோபுரத்தை கடக்கும்போது அதிலிருந்து பார்க்கும்போது கிடைக்கின்ற அந்த அழகு உண்மைக்குமே வந்து ஒரு பக்தி உணர்வை தூண்டுவதாகவே இருக்கும்.
நீர் மல்க கண்ணீர் மல்க தெள்ளேணம் கொட்டாமோ. கனவிலேயும் தேவர்கள் காண முடியாத, கனவினாலும் நினைத்து பார்க்க முடியாத, தேவர்களும் காண முடியாத நீலக்கடல்களை ஒலிக்கின்ற வீரக்கடல்களை அணிந்த சிவபெருமான் வளை மூங்கில்களை ஒத்த சினந்து சிவந்து இருந்த வேல் போன்ற கண்களிலே இருந்து ஆனந்த பாஷ்யம் என்று சொல்லப்படுகின்ற ஆனந்த கண்ணீர் மல்க சிவனை கைகளினாலே கொட்டி கொட்டி பாடி தெள்ளேணம் கொட்டாமோ.
தேவர்களால் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத சிவபெருமான் எனக்கு பார்வதியோடும் கூடி நயந்து வந்து என்னை ஆட்கொண்டு சினவேர் கண்ணீர் மல்க ஆனந்த.
சுவாமியானது வாசலுக்கு வருகின்ற அந்த காட்சி, பக்தர் புடை சூழ அந்த காட்சி ஒரு கண்கொள்ளா காட்சியாகவே இருந்தது. சுவாமி வாசலை நோக்கி நகர்ந்து மிதந்து வருகின்ற அந்த காட்சி. இறுதியாக அந்த நெருப்பு பந்தங்கள் சுற்றி மரியாதை செலுத்தப்பட்டு மேளதாளங்களுடன் சுவாமி உட்செல்லும் அந்த காட்சி பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாகவே இருக்கும்.
யஜ்ஞோபவீதவாசாங்குசதரகஜராஜவதன சித்தி விக்னேஸ்வர சித்தே ஜகத்ரட்டு திவ்யஹம்சாதிரூಢ பிரம்மதேவ சித்தே சிவபூஜாபாராயண சங்கசக்கரதர ஸ்ரீமன்னாராயண சித்தே ஆதிரீஷண சத்மதாரணாதி பைரவ சித்தே ரூபதேவ பிரமோத ஹரிகரபுத்திர சித்தே திரிபுட்டாமால்யாத்ரியத்ரிம்சத்கோடி தேவதா தில்வேந்திர சித்தே அஷ்டாச்சத்வாரி சகசிரமாமுனி சித்தே அகண்ட பூஜா சேவித குகநிர்மால்யாதாரண சுமித்ரகண்டே
சாமி உள்ளுக்கு போன உடனே அந்த கதவானது வந்து பூட்டப்படும். பூட்டப்பட்டு சாமி இறக்கப்படுற அந்த காட்சி. இறக்கிய பின்னர் சுவாமியை புள்ளத்தண்டில் வச்சு காவி கொண்டு போவார்கள். அதே மாதிரி எல்லா மொழியை சேர்ந்தவர்களும் வந்து சாமியை தரிசித்து அவர்களும் வேட்டியை உடுத்து சாமியை வந்து தரிசிக்கின்றார்கள். ஒரு சிறப்பான ஒரு விஷயம். முருகப்பெருமானானவர் தூக்கப்பட்டு வசந்த மண்டபத்தை நோக்கி நகர்ந்து செல்லுகிற காட்சியானது இடம்பெறுகின்றது. உடனடியாகவே கொம்பு கட்டப்பட்டு இருக்கும் கொம்பு வந்து அகற்றப்பட்டு வாகனங்கள் வந்து உடனடியாகவே வாகன சாலைக்கு கொண்டு செல்லப்படுகும் அந்த காட்சி வந்து இடம்பெறும். இவ்வாறு நேர்த்தியான முறையிலும் தேவாரங்கள் இசைக்கப்பட்டு அந்த ஒரு ஒழுங்கான நீரை பேணப்பட்டு அந்த பக்திமயமாக தேவாரங்கள் வந்து இசைக்கப்படுகின்றது.
சரி உறவுகளை, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சிறந்த ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.